சென்னை அணி பல பிரச்சனைக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா டீமை செட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன்சி மீண்டுமே மாற்ற போகிறாங்க. தலைவர்களுக்கு இன்ஜுரி ஆயிருக்கு அப்படின்ற நியூஸ் தான் இப்போ செம்ம வேகமாக பரவிட்டு இருக்கு. ருத்ராஜுக்கு இன்ஜுரி ஆச்சு பார்த்தீங்கன்னா தலைவர்களை கொண்டு வந்தாங்க. டீமில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரையை கொண்டு வந்து நிறைய மாற்றங்கள்லாம் செஞ்சு குட்டி எப்படியெல்லாம் கூட்டு வந்து இனிமேல் 7 மேட்சும் ஜெயிக்கிறோம் போடுறோம் அப்படின்ற மாதிரி கிளம்புனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நியூஸ் வந்து கேட்கும் போதே எனக்கே வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா அது நீம் இன்ஜுரியாக ஒரு வீடியோ பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்துருவார் அப்படின்ற மாதிரி தான் நினச்சோம். பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா இதே தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை மேட்ச்சில் வந்து தலைவர்கள் விளையாட மாட்டார், இம்பாக்ட் பிளேயராக விளையாடுவார். இல்லை அப்படின்னா டெவன் கான்வே அல்லது பார்த்தீங்கன்னா வன்ஸ் பேடி தான் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். எனக்கு இந்த வன்ஸ் பேடிக்கு வந்து அடிக்கடி போஸ்ட் போட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போவே எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. தலையோட போஸ்ட் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ருத்ராஜுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ராஜஸ்தான் மேட்ச்ல வந்து அடிபட்டுச்சு, ஒரு 2 மேட்ச் விளையாண்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் அப்படின்ட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாச்சு, என்னங்க சொல்றீங்க, திடீர்னு என்னங்க இந்த காப்பி சொல்லிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ரூல்ட் அவுட் அப்படிங்கிறீங்கன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா அதே தான் நடந்துச்சு. உள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நமக்கு தெரியவே இல்லை. திடீர்னு பார்க்கும்போது குர்ஜப்னீத் சிங்க்கு அவரும் பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் அப்படின்ட்டாங்க. என்னடா அது திடீர் திடீர்னு ஒரு அப்டேட் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா திடீர்னு ஆயுஷ் மாத்திரையை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக கொண்டு வந்துட்டாங்க. அவருக்கு இப்போ வீடியோலாம் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா செம்மையாக பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது இன்னைக்கு சம்பவம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாகவே இருந்துச்சு. அப்புறம் பார்க்கும்போது இல்லைப்பா நாங்கள் குட்டி வீடியோ கூப்பிட்டு வர போகிறோம், 2 கோடி 20 லட்சத்துக்கு அவரை கூப்பிட்டு வர போகிறோம், இனிமேல் ரீட்டைன் பண்ணி அவரையுமே வச்சுப்போம் அப்படின்ற மாதிரியுமே ஒரு அப்டேட் வந்துச்சு. ஏன்னா மும்பையில் பார்த்தீங்கன்னா செம்மையாக கலக்கியிருந்தார். ஒரு ஆல்ரவுண்டரு, ஸ்பின்னும் நல்லாவும் போடுவார். பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டரில் வந்து செம்மையாக பேட் பண்ணி கொடுப்பாரு. ஹிட்டராகவும் பயன்படுத்திக்கலாம், மிடில் ஆர்டர்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே பாசிட்டிவாகவே பார்த்தீங்கன்னா சென்னை சைட்லேருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் மும்பைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் மும்பை பிளேயரான கண்டிப்பாக அவரை இறக்கிறோம், ஆயுஷ் மாத்திரேவை ஒன் டவுனும் ஓப்பனிங் இறக்கி விட்டு பார்த்தீங்கன்னா மிரட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நல்லா ஒரு பாசிட்டிவாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாவே வந்து வன்ஸ் பேடிக்கு வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏதோ போடுவாங்க, சரி ஒரு மிடில் ஆர்டர்ல தான் இறக்கி விட போகிறாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் போய் பார்த்தா முன்னாடியே அவர் விக்கெட் கீப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். தலைக்காக ஒரு ஆல்டர்னேட்டிவாக தான் அவரை வந்து வச்சுருந்தாங்க சப்போர்ட்காண்டி. அவரும் நல்லா ஆடக்கூடிய பிளேயர் தான். அப்படி இருக்கும்போது அவருக்கு நீம் இன்ஜுரி ஒரு வீடியோ கூட நம்ம பார்த்துருந்தோம். பார்த்தீங்கன்னா நொண்டி நொண்டி போயிட்டு இருப்பாரு. அந்த வீடியோ கூட ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதோடய பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேட்டிங் வந்து ஆடிக்கிட்டே இருப்பார். CSK அணியில் ஃபினிஷர்னு சொல்லிட்டு எவனை கையை தூக்குனான்னா கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் அடிச்சு போடுவாங்க. தலை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஃபினிஷராக இருந்து பல மேட்ச் வந்து காப்பாற்றி விட்டுருக்க. ஒரு மாதிரி LSG கூட மேட்ச் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஜெயிக்க வச்சாரு அப்படின்னு சொன்னால் சூப்பரான ஃபினிஷர்னா அவர் மட்டும்தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது ரொம்ப நாள் அதை ஹெல்த்தை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே போக முடியாது அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி ஹோப்லி வந்து மும்பை மேட்ச்சில் அவர் வந்துட்டாருன்னா போதும். இந்த சீசன் முடிஞ்சுட்டு ஓரளவு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே ஒரு 2-3 சீசன் வந்தாருன்னா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசிகர்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனால் நிறைய சோர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு இம்பாக்ட் பிளேயராக தான் இறக்க போகிறாங்க, அதாவது சப்ஸ்டியூட்டாக தான் வெளில இருப்பார், அந்த 7வது பேட்டிங் தானே வராரு. ஒரு இவங்க பார்த்தீங்கன்னா டபா டபா டபான்னு போட்டு 10 ஓவர் அவர் ஆட வச்சிட்றானுங்க. அதனால தான் ரொம்பவே சிரமமாக இருக்குது. பிளம்பிங் அதான் சொல்லியிருந்தார், அவரால் 10 ஓவர்லாம் ஆட முடியாதுங்க, நீங்கள் பாட்டுக்கும் முன்னாடி ஜடேஜா அனுப்புறீங்க, அஸ்வின் அனுப்புறீங்க, இவர் ஏன் வரமாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது, கொஞ்சம் செல்ஃபாக புரிஞ்சுக்கங்க முதல்ல. அதாவது அவர் ஏஜுக்கு எல்லாமே பார்த்து கடைசியில் ஒரு 4 ஓவர் 3 ஓவர் இருக்கும்போது ஒரு குரூசியல் ரன்னு தேத்தணும் அப்படின்னா அப்போ வந்து அவரால் அடிச்சு கொடுக்க முடியும். கண்டிப்பாக அவர் அதை கண்டிப்பாக சூப்பராகவே செய்வார். இவங்க பார்த்தீங்கன்னா 10 ஓவரில் எல்லா பையிலும் அவுட் ஆயிடுறா. 10 ஓவரா 10வது ஓவரே பார்த்தீங்கன்னா அவர் இறங்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் போடுறதுனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் கிரிக்கெட் வட்டாரங்கள்லேருந்து தெரிவிக்கிறாங்க. ஹோப்லி அவர் வந்தாருன்னா பரவாயில்ல, இல்லை அப்படின்னா சென்னை அணிக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். ஏன்னா அவரோட கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிங் அவரை மாதிரி வந்து யாராலையுமே பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 டீமில் அவரை மாதிரி ஸ்டம்பிங் வந்து யாராலுமே பண்ணவே முடியாது. அவ்வளோ சூப்பராக பண்ணுவார். ஃபீல்டிங் வந்து அழகாகவே செட் பண்ணுவார். கரெக்டான ஓவர்கள் 6 ஓவர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கொடுத்து முடிக்கிறாரு. போடுங்களா நீங்கள், எவனுக்கு ஸ்பின்னெல்லாம் போக மாட்டேன் போடு நீன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜையும் கலிலையும் கொடுத்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாரு. சூப்பரான பவர் பிளேவாக கொண்டு வந்தார். ஷேக் ரஷீத் நல்ல மூவ், ஏகே அவர் தான் கொண்டு வந்தார். இந்த மாதிரி நிறைய நல்ல மூவ் எல்லாம் எடுக்கிறாரு. இப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக CSK சைட்லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்போதும் ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா ஃபைனலில் தான் அவங்க வந்து ஒரு 50 அடிப்பாங்க, அது வரைக்கும் அவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இல்லைங்க ஒருத்தர் ஆடலை அப்படின்னா ட்ராப் பண்ணிட்டு அடுத்த எடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஹாஷான முடிவை பார்த்தீங்கன்னா ஆஷ்டே எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய நல்ல முடிவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே டீம் ரொம்ப பாசிட்டிவாக தெரிஞ்சு. அப்படி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட நிலைமை வந்து தொடர்ந்து அடியாகவே விழுந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்து வர எல்லா மேட்சுமே வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். 7-7 அப்படின்னு ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து 2 மேட்ச் நாங்கள் தோக்குறோம், 5 மேட்ச் ஜெயிக்கிறோம் அப்படின்ற கதைக்கே இங்கே ஆகவே ஆகாது. ஏன்னா எல்லா மேட்சுமே ஜெயிச்சாலுமே பின்னாடி வந்து நிற்கிறாங்க பாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டீமுமே வந்து செம்மையாக வந்து கடுமையான போட்டியை வந்து கொடுக்க இருக்காங்க இந்த சீசனை பொறுத்தளவு. ஏன்னா ஒரு மேட்ச் தோக்குறாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில் பார்க்கும்போது சென்னை அணி தான் வந்து ரொம்பவுமே மோசமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்ற எல்லா டீமை கம்பேர் பண்ணும்போது 10வது இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மும்பை மேட்ச்ல கண்டிப்பாக வந்து அவர் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மும்பை மேட்சை பொறுத்தவரை ஆயுஷ் மாத்திரே கண்டிப்பாக விளையாடுவார், ஸ்குவாட்ல இருப்பார் அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்களும் அடிப்படுது. ஏன்னா அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பார்க்கும்போது இவர் பிளம்பிங்காக இருக்கட்டும், ருத்ராஜெல்லாம் பார்க்கறத போகும்போது ஓ இருக்கு போல இருக்கு சம்பவம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பிளேயிங் லெவலில் டேரெக்டாக வந்துட்டார் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் 1 டவுன் ஆட வச்சாவே சூப்பராகவே இருக்கும். தேவையில்லாமல் போயிட்டு ஓப்பனிங் இறக்கி விட்டு ஆல்ரெடி ஒரு பையன் செட்டாகி இருக்கான் வந்து ரச்சின் ரவீந்திராவும் ஷேக் ரஷீதும் செட்டாக இருக்காங்க. அதனால வந்து அவங்கள விட்டுட்டு ஒன் டவுனை கூட இவரை இறக்க வைக்கலாம். ஆனால் இந்த போட்டியெல்லாம் சொல்கிறாங்க மும்பைக்கு பதிலடியாக பார்த்தீங்கன்னா குட்டி எப்படியும் வருவார், எங்கள் ஆயுஷ் மாத்திரையும் வருவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சுத்த போய். ஏன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடுலேயே வந்து ஜாயின் பண்ணல, டெவல் பிரேவிஸ் வந்து ஜாயின்டே பண்ணல. இதுக்கப்புறம் அவர் உள்ளே வந்து செட் ஆகிட்டு டீமுக்குள்ளெல்லாம் பேசி நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிளம்மிங் அசி எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க. பார்த்த பிறகு சரிப்பா ஜேமி ஓவர்டன் பிளேஸ் தான்ப்பா ஒரு மாதிரி இருக்குது, அவர் அப்படியே உட்கார வைங்கன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸில் அவர் உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அவர் ஓவர் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. எங்கே அவரை இறக்கலாம், ஃபினிஷராக அவரை இறக்கி விடுவோமா, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சிவம் துபேக்கு முன்னாடி வந்து ஒரு மூணாவது இல்லை நாலாவது இறக்கி விட்டு வந்து ரன்னு தேத்துப்பா அப்படின்னு சொல்லாமான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுவாங்க. அதுங்களே அவர் உள்ளே வந்துட்டாரு மும்பை அவ்வளோதான் அப்படின்ற கதையெல்லாம் கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சன்ரைசர்ஸ் மேட்ச்சில் வந்து எதிர்பார்க்கலாம். அவர் அடுத்த வாரம் போல் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் மேட்ச்சில் எதிர்பார்த்து நம்ம வெயிட் பண்ணலாம். அதுவுமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இன்னும் ஒரு 1 வீக் கழிச்சு அதுக்கப்புறம் மேட்சுகளில் தான் பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துக்காக அவரை வந்து பிக் பண்ண மாதிரி தெரியல. ஃபியூச்சரை நோக்கி பார்த்தீங்கன்னா எப்போதும் அவர் ரீட்டைன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு யங் பிளேயருக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுத்து உள்ளே இறக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆயுஷ் மாத்திரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வயசு பையன், இவரும் பார்த்தீங்கன்னா யங் ஏஜ் தான். அப்படி இருக்கும்போது ஒரு ஃபியூச்சரில் நல்லாவே இவங்கெல்லாம் பண்ணட்டும், டீமுக்கு வந்து ஒரு அசட்டாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து அவங்க கேஎல் ராகுல மட்டும் ஒரு 14 கோடி போனார், ஒரு 20 கோடி சொல்லுங்க இப்போ எப்படி விளையாடுற. இன்னைக்கு கூட டெல்லி மேட்ச்சில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கவர் டிரைவ்ல எல்லாமே விட்டு பொழக்கிறாரு, பவர் பிளேல கொளுத்துறாரு. குட்டி கோலின்னு கூட அவரை சொல்லிட்டு இருப்பாங்க. கீப்பிங்கும் ஆச்சு, சூப்பராக பார்த்தீங்கன்னா பேட்டிங்கும் பண்ணுவார். ஓப்பனிங் இறக்கி விட்றீங்களா இறக்கி விடலாம், ஒன் டவுன் இறக்கி விட்றீங்களா இறக்கி விடலாம், இல்லை இந்தியா டீம் மாதிரி நாலாவது அஞ்சாவது இறக்கி விட்றீங்களா, எந்த சைடு அவரை நீங்கள் இறக்கி விட்டீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுவார். எதுக்கு கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பைக்கு ஆடுற மேட்ச்ல தல தோனி அவர்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த ஸ்குவாடோட போனால் எப்படி இருக்கும், அதாவது பிளேயிங் லெவன் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய பிளேயிங் லெவனை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.